புகழ்ச்சி தோத்திரங்களை தேவரீருக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி.
நிலையான புகழுக்குரிய காலமும் ஆராதனை ஆட்சியும் உண்டாக கடவது.
அத்தியந்த பிரமாணிக்கத்துடனே சேவித்து சர்வ மகிமை தோத்திரமும் செலுத்தப்படுவதற்கு உரியவராகிய உலக ரட்சகரே, தேவரீரை ஆராதித்து வணங்குகிறேன். சிலர் தங்கள் மனசாட்சியை விரோத குற்றாட்டத்துக்கும் பிறருக்கு செய்த சதி மார்க்கங்களுக்கும் பரிகாரமாக அதிதூதர்களுடைய சுறுசுறுப்புள்ள பிரமாணிக்க மனப்பற்றுதலை தேவரீருக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு காலமும் ஆட்சியும் உண்டாக கடவது.
பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் ஆனந்தமாகிய திவ்ய இயேசுவே, என் முழு இருதயத்தோடு தேவரீரை அபேட்சித்து ஆராதிக்கிறேன். தேவ நற்கருணை மூலமாக தேவரீர் மண்மக்களை அழைக்கிற அன்புள்ள தயையை அநேகர் புறக்கணித்து அசட்டப்படுகின்ற அவமானத்துக்கு பரிகாரமாக தேவதூதர்களுடைய தீவிரமாயும் அவர்கள் உமது கிருபையை பாராட்டுகிற நன்றியறிந்த தோத்திரங்களையும் தேவரீருக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா புகழும் உண்டாக கடவது.
குறையாத கருணா சமுத்திரமாகிய திவ்ய இயேசுவே, அடியேன் மிகவும் பாவியாயிருந்தாலும் உம்முடைய தயாளத்தை நம்பி உமது கிருபை சிம்மாசனத்தை அண்டி தேவரீரை ஆராதிக்கிறேன். உமது இருதயத்திற்கு ஏற்காத துரோகமாக உமது அன்புள்ள தயவின் பேரில் ஐயப்பட்ட சில பாவிகளுடைய குருட்டாட்டம் உள்ள அவநம்பிக்கைக்கு பரிகாரமாக அடியேன் பரிசுத்த பிதாபிதாக்கள் தேவருடைய வாக்குத்தத்தங்களில் ஊன்றி நின்ற திடமான நம்பிக்கையை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி.
நிலையான புகழுக்கு தூய்மை நற்கருணைக்கு எல்லா ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
சகல தகப்பன்மார்களிலும் அன்புள்ளவரும் அன்புக்குரியவருமாகிய திவ்ய இயேசுவே, உம்மை அப்போஸ்தலரின் திடனுள்ள விசுவாசத்தையும் நன்றியறிந்த நேசத்தையும் தர்ம நடவடிக்கைகளையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் மாட்சியும் உண்டாக கடவது.
அத்தியந்த நேசமுள்ள நல்ல ஆயராகிய இயேசுவே, திவ்ய மாதிரியே மிகுந்த சிரவணத்துடனே தேவரீரை ஆராதிக்கிறேன். உம்முடைய கட்டளைகளுக்கு விரோதமாய் நினைக்கப்பட்ட பழிக்கான கருத்துகளுக்கும் மனமைக்கு பரிகாரமாக மறைசாட்சிகளின் பெருமையையும் அவர்கள் தங்களை வாதிக்கிறவர்களுக்கு செய்த மன்றாட்டுகளையும் தேவரீருக்கு சுவாமி.
நிலைய புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா கால ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
சர்வ நன்மையான கருவமாகிய திவ்ய இயேசுவே, எல்லாத்தையும் பார்த்த தேவரீரை அத்தியந்த பக்தி ஆசையோடு அபேட்சித்து ஆராதிக்கிறேன். நெறிகட்ட தட்டுகளுக்கு பரிகாரமாக அடியேன் உம்முடைய உமக்கு தோத்திரமாக செலுத்திய தாராளமான தானங்களையும் பக்தி உள்ள காணிக்கையை முழுவதும் தேவரீருக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாடுவது.
பரம தேவ பிதாவிடத்தில் அடியவர்களுக்காக மிகவும் மனு பேசுகிற மத்திய சகாய இயேசுவே, மிகுந்த நன்றி என்ற மனதுடனே தேவரீரை திருச்சபை அதிகாரம் பெற்றவர்கள் உம்முடைய தேவாலயங்களில் தேவரீருக்கு செய்யப்பட்ட சங்க இனமான அனாச்சாரங்களையும் அசதி அசதித்தனத்துக்கு பரிகாரமாக அடியேன் பரிசுத்த மறையாயர்களும் சிரேஷ்ட குருக்கள் தேவனுடைய ஒளியில் கொண்ட நுணுக்கமான கவனத்தாக பக்தி. ஆமென்.
புகழுக்குரிய தூய்மை இது நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
அளவில்லாத மகிமைத்தான கடவுளாகிய இயேசுவே, உம்முடைய பிரதாப மகத்துவத்துக்கு சரியான ஆராதனை நமஸ்காரத்தை தேவரீருக்கு செலுத்த மணுமக்களால் கூடாதாயினும் என்னால் இயன்ற மட்டும் மிகுந்த பய பக்தியோடு தேவரீரை ஆராதிக்கிறேன். உம்முடைய திருநாமத்தை பணி தெரியுங்கள். அடியேன் வேதவாரரும் மற்ற சத்திய தாசர்களும் உமக்கு தோத்திரமாக செய்த அமைசங்களையும் நிறைந்த துதிகளையும் தேவரீருக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி.
நிலையான புகழுக்குரிய தூய்மை நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
தாழ்ச்சியாய் மறைந்திருக்கிற தெய்வீகமாகிய இயேசுவே, தேவரீர் உமது பிரதாப சோதி கதிர்களை மறைக்கின்ற திவ்ய நற்கருணை உம்மை அத்தியந்த விசுவாசத்துடனே தேவரீரை ஆராதிக்கிறேன். தேவரீருக்கு ஏற்காத துரோகங்களாகி சண்டை சச்சரவுகளுக்கும் பெருமை சாகியத்தின் பேரிலுள்ள பொறாமை சதிகளுக்கும் சகல துன்மார்க்கர்களுக்கும் பரிகாரமாக பரிசுத்த துதியருடைய தாழ்ச்சி ஒழுக்க சிரவணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி.
நிலையான புகழுக்குரிய தூய்மை நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் உண்டாக கடவது.
அடியோர்களுக்காக உம்மை பலியாக ஒப்புக் கொடுக்கிறதிலேயே பிரியப்படுகின்ற நித்திய குருவே, நன்றியறிந்த மனதுடனே தேவரீரை ஆராதிக்கிறேன். தேவருடைய திருமறை குருக்களும் துறவியர் முனிவர் தபோதனர்களுக்கும் கன்னியர்களுக்கும் செய்யப்பட்ட நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக உமது மாறாத பொறுமையையும் சத்திய வேத போதகர் அனைவரிலும் அப்போஸ்தலிக்க சற்குருக்களிலும் விளங்கிய உண்மையான பக்தியுள்ள தைரிய பற்றுதலையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி.
நிலையான மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியாக கடவது.
சம்மனசுகளின் திவ்ய அப்பமப்பட்ட இயேசுவே, தேவரீர் மணுமக்களுக்கு திவ்ய போசனமாக உம்மை தந்திருந்ததை பற்றி நன்றியறிந்த மனதோடு தேவரீரை ஆராதிக்கிறேன், துதித்து ஆராதிக்கிறேன். தேவரீர் கற்பித்த உசந்தி சுத்த போசன கட்டளைக்கு விரோதமாய் மனிதர் கற்றுக்கொள்கின்ற போசன பிரியம் லாகி முதலிய பாவங்களுக்கு பரிகாரம் தேவரீருக்கு ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி.
நிலையான கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
பூரண பரிசுத்த கடவுளாகிய இயேசுவே, அத்தியந்த பய பக்தருடனே தேவரீரை ஆராதிக்கிறேன். தேவரீருக்கு மிகவும் பிரிய சுகந்த புண்ணியமாய் விரோதமாய் மணமக்களால் இதுவரைக்கும் செய்யப்பட்ட சகல பாவ தோஷ துரோகங்களுக்கு பரிகாரமாக சன்னியாசியுடைய மாறாத தேவதையும் பரிசுத்த கன்னியருடைய மேலே மரியாதை ஒழுக்க வணக்கத்தையும் தேவரீருக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆக கடவது.
எனக்குரிய பக்தாவாகிய இயேசுவே, தேவ நற்கருணை வாங்குகிற சமயத்திலே முதலாய் தேவரீர் வேறு அநேகரிடத்தில் தோன்றிய பக்தி குறைவு அசதி அசட்டை தனத்துக்கு பரிகாரமாக அடியேன் பக்தி மிகுதியா பரவசமான திருக்கன்னியரின் பற்றியுள்ள ஜப தியானங்களையும் அத்தியந்த நேசத்தையும் தேவரீருக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவுள்.
சகல தேவதூதர்களால் இயேசுவே, தேவரீரின் முழு இதயத்தோடு சிநேகித்து துதித்து ஆராதிக்கிறேன். துஷ்ட கலாபக்காரரும் கொலைகாரரும் உம்முடைய தேவாலயங்களுக்கு அஞ்சாமல் அவர்களின் சுத்திகரிக்கப்பட்டு கேடாக அவைகளில் தானே நீதிமான்களின் மாசற்ற ரத்தத்தை சிந்தின குரூரத்துக்கும் தேவரீர் உம்முடைய கோவில்களில் வறுமை தரித்திரமாய் மனிதரால் நடத்தப்பட்ட அசட்டை அசைத்து முக்கிய பேர் பெற்றுள்ள சகல புனிதர்களின் வேத கலாபங்களில் உம்முடைய பிரியமுள்ள ஊழியர் சந்தோஷக்கிறேன் சுவாமி.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக.
நித்திய மகிமைக்கு இருப்பிடமான கன்னித்தாய திருக்குமாரனாகிய இயேசுவே, அத்தியந்த பக்தி வணக்கத்தோடனே தேவரீரை ஆராதிக்கிறேன். ஆராதனைக்குரிய பரவ திருவருட்சாதனமாகிய தெய்வ நற்கருணை தேவரீர் உண்டாக்கின நாள் முதற்கொண்டு அதிலே மணுமக்களால் தேவரீருக்கு செய்யப்பட்ட சகல நிந்தை அவமான துரோகங்களுக்கு இயன்ற மட்டும் பொது அடியேன் சகல பாவிகளுக்கு திடமான அடைக்கலமும் தேவரீருக்கு பிறகு அவர்களுக்கு பிரதான நம்பிக்கை ஆதரவும் அனுக்கிரகத்தை இறந்து கேட்கிறேன் சுவாமி. மனுக்குலத்தின் நம்பிக்கையும் பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கு அரசையும் உம்முடைய திருக்குமாரனை இடைவிடாது ஆராதிக்கிறோமாகி அன்புள்ள தேவதாயே, நீர் அன்போடு ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளே அடியேன் ஒருவனாயிருக்க மகிமை பாக்கியம் பெற்றவனாயால் அனந்த பக்தி நம்பிக்கை நேசத்துடனே உம்முடைய பாதத்தில் விழுந்து தீரவேணும் நித்திய கர்த்தாவிடத்திலே நீரே மணி பேசி எங்களுக்காக எங்கள் பேராலையும் உம்முடைய புண்ணிய பலன்களால் உத்தரிக்கவும் முடியாத ஆனந்த நமஸ்கார கடமைகளை தீர்த்து நிறைவேற்ற வேண்டும் என்றும் உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஆமென். இல்லையா?
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும்
வார்த்தையெல்லாம் யாரிடம் செல்வோம் இறைவா?
இறைவா, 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 மனதினிலே போராட்டம் மனிதனை
வாடுதையா மனதிலே போராட்டம் மனிதனை வாடுதையா குணமதிலே மாறாட்டம் குவலயம்தான் குவலயம்தான் இணைவது போல் யாரிடம் செல்வோம் இறைவா.
இறையேசுவில் பிரியமானவர்களே, இந்த ஆராதனையது இரவு 12 மணி வரை நடைபெறும். எனவே இவ்வளாகம் முழுவதும் தயவு செய்து அமைதியாக இருந்து சாப்பிட்டு முடிச்சவங்க இருந்தீங்கன்னா அப்படியே கோயிலுக்குள்ள வாங்க. கொஞ்ச நேரம் பேசிட்டு இருங்க, அப்படியே கோயிலுக்குள்ள வாங்க. சாப்பிடாதவங்க அப்படியே சாப்பிடுங்க. ஆனால் வெளியிலே உட்காந்து பேசிட்டு இருக்காம ஆராதனையில் பங்கு பெற்று முழுமையாக இறைவனுடைய அருளை பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இரவு 12 மணி வரை இந்த ஆராதனை நடைபெறும்.
சதா காலமும் ஆராதனைக்குரிய சர்வேஸ்வரனும் என் ஆண்டவருமாகிய இயேசுவே, பூமண்டலத்தில் தேவனுடைய மற்றற்ற மகிமைக்கு வேண்டிய ஆராதனை வணக்கமும் உமது அத்தியந்த பற்றுதல் அன்புக்கு தக்க பிரதி என்பும் செலுத்தப்படாத எவ்விடத்திலுள்ள தேவாலயங்களிலும் அடியேனிருந்து தேவரை ஆராதிக்க ஆசைப்படும் கிறிஸ்தவர் அல்லாதவர் பொல்லாத கிறிஸ்தவர்களால் எப்போதாயிலும் தேவரிற்கு செய்யப்பட்ட நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக உம்முடைய நேச பரிசுத்த மாதாவின் அன்பையும் ஆராதனையும் உமது பலிபீடத்தின் மேல் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி.
சாதாரண திருச்சபை விலக்கி உம்முடைய ஊழியர்களின் இருதயங்களிலே தேவ பக்தியாகிய சுவாலையை சொலிப்பிக்கிற சத்திய சூரியனாகிய இயேசுவே, தேவரே துதித்து ஆராதிக்கிறேன். உம்முடைய திருப்பலி விலை உள்ளாக்கி தேவரீர் வீசுகிற தேவ சிநேக கதிரொளி அடைந்திருந்தும் உஷ்ணமும் பற்றுதலும் அசையுமின்றி குளிர்ந்தவர்களாய் நிற்கின்ற அனைத்தனத்துக்கு பரிகாரமாக பக்தி சுவாலர்களுடைய விருப்பப்பட்டுதலுள்ள நமஸ்காரங்களை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. பூவாசிகளுக்கு சத்தியத்தை தெரிவிக்கிற நித்திய ஞானமாகிற இயேசுவே, அத்தியந்த தாழ்ச்சி வினயத்துடனே தேவரீரை ஆராதிக்கிறேன். அடியோர்கள் தேவரிற்கு துரோகம் செய்ததற்கு காரணமான மன பொருத்த மூடத்தனமுள்ள அறியாமைக்கு பரிகாரமாக தேவ ஞானாதிக்கரனும் சம்மனசுக்கள் தேவரீரை புகழ்கிற மேலான தியானத்தை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. அளவில்லாத கிருபையும் பொறுமையுடைத்தானுமான சர்வேஸ்வரனாகிய இயேசுவே, மிகுந்த பக்தி சிரவணத்துடனே தேவரீரை ஆராதிக்கிறேன். தேவரிற்கு மிகவும் அருவருப்பான எங்கள் கோபம், வர்மம், பழி முதலிய சகல அக்கிரமங்களுக்கு பரிகாரமாக பத்திராசனுடைய மாறாத சமாதானத்தையும் சாது அமெரிக்கையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. பரிசுத்த சிநேகத்தின் தேவ திரவிய அனுமானமாகிய நற்கருணையில் வீற்றிருக்கிற திவ்ய இயேசுவே, என் முழு மன நேசத்துடனே தேவரீரை ஆராதிக்கிறேன். பாவிகள் தேவரீருடைய பலிபீட சன்னிதானத்தில் முதலாய் நினைக்க துணிகிற சகல அசூசியான நினைவுகளுக்கும் வெட்கத்துக்குரிய தூராசைகளுக்கும் பரிகாரமாக நாத கிறிஸ்தியனுடைய பரிசுத்த ஆசை பற்றுதலையும் அவர்கள் தேவரீரை சிநேகிக்கவும் அத்தியந்த நேசத்தையும் தேவரீருக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி.
எல்லா காலமும் ஆராதனையும் புகழும்
எல்லாரும் சாப்பிட்டாங்களா கேக்குறாங்க, என்ன கேக்குறாங்களா? ஏய், நானும் ஒரு மனுஷன்டா, எனக்கு கொஞ்சம் வெயிட்டிங்டா.
திருப்பாடல் 51.
ஏ, வெயிட்டா சொல்லுடா.
கடவுளே, உமது பேரன்பு உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். ஏனெனில் என் குற்றங்களை நான் உணர்கிறேன். என் பாவம் எப்போதும் என் மனக்கண் முன் நிற்கின்றது. உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன், உம் பார்வையில் தீயது செய்தேன். எனவே உம் தீர்ப்பினால் உம் நீதியை வெளிப்படுத்தியுள்ளீர். உம் தண்டனை தீர்ப்பில் நீர் மாசற்றவராய் விளங்குகின்றீர்.